நீலம் பண்பாட்டு மையமோட சிக்ஸ்த் இயர் தொடர்ந்து வந்து கான்ஸ்டன்டா இந்த மக்கள் இசையை வந்து ஸ்ட்ராங்கா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் இது வளர்ந்துட்டே போகுது. ஒரு ஒரு வாட்டியும் பிகரான ஒரு ஸ்டேஜ், பிகரான ஒரு இடம், பிகர் கிரவுட். ஸோ இது எவ்வளவு பெரிய மூவ்மெண்ட்டா மாறிட்டு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியுது. நான் மூணு வருஷமா தொடர்ந்து இங்க வந்துட்டே இருக்கேன். இது ஒரு ஸ்ட்ராங்கா என்ன சொல்ல, ஒரு ஒரு வாட்டி அவங்க கூப்பிடும்போது நான் இங்க இருக்கணும், கண்டிப்பா I have to be present அப்படின்றத வந்து நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். ஏன்னா I also feel music வந்து எல்லாருக்குமே பொதுவானது. இசையும் மியூசிக் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நீலம் பண்பாட்டு மையம் அதை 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 தொடர்ந்து பண்றாங்க. ரஞ்சித் சாருக்கு தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். ஸோ இதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து நம்ம கன்சிஸ்டண்டா இது இது அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது கொண்டு போகணும். ஸோ என்னோட சப்போர்ட்டும் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி காஸ்ட்லெஸ் கலெக்ஷன்ல தான் எனக்குமே அறிவு தெரியும். அறிவு வந்து அவரோட ஃபர்ஸ்ட் சாங் நான் லான்ச் பண்ணேன். அங்கிருந்து இந்த மாதிரி நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ் இங்கேருந்து வராங்க. இது ஒரு பெரிய ஸ்டேஜா இருக்கு. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ற சில அஹ், என்ன சொல்றது, நல்ல உள்ளங்கள் வந்து நீலம் பண்பாட்டு மையம் மாதிரி ஆளுங்க இருக்காங்க. So I'm very very happy that Neelam is constantly promoting independent artist. So இதுல இருந்து எங்களுக்குமே நிறைய ஆர்டிஸ்ட் கிடைப்பாங்க நான் நம்புறேன். எல்லாருமே இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணிக்கோங்க. You have to make it really big and my best wishes.